சுப்பிரமணிய சுவாமி என்பார், கந்த சுவாமி என்பார், குகநாதன் என்பார், சக்தி வடிவேலன் என்பார், சண்முக சுந்தரம் என்பார், சுப்பிரமணியன் என்பார்.
ஆமா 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 ஆமாமா ஆமாமா அப்பேற்பட்டவனா உருவம் ஆமா அப்படிப்பட்ட முருகனவள்
சூரனை கூறுபட்டவனா, சுப்பிரமணியன் பேர் பட்டவனா, ஞானத்தின் திருமுருவா, நல்ல உள்ளம் கொண்டவனா, அப்படிப்பட்ட முருகனவே நம்ம வள்ளிக்கேத்த புருஷனவே சுவாமி.
சுவாமி.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா.
ஏ சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஆணவம் யாராருக்கெல்லாம் இருக்குதோ அதை அழிய வேண்டும். ஆணவத்தை அழிச்ச பின்னால்தான் மனுஷனா மாற முடியும். எத்தனை பெருமைகள் உண்டு. ஆனா மனிதனை மனிதன் அப்படின்னு உணர்வதற்கு பல நாட்கள் ஆகிறது. நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதே வாழ்க்கையில இவ்வளவு போராட்டமே தான். நான் யாரு அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்க முடியுமா? தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் நிம்மதி அடங்கிருமே. எதுக்கு இந்த சொத்து, எதுக்கு இந்த பத்து, எதுவும் தேவையில்லை. வாழ்ற வாழ்க்கையில உலகம்லாம் இப்படித்தான் இருக்க போதுன்னு முன்கூடியே யோசனை சொல்லக்கூடிய சிந்தனையும் மனப்பான்மையும் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில இந்த உலகத்துல எதுவுமே அப்பாற்பட தேவையில்லை. ஒரு இடத்துல இன்னைக்கு மனிதனை பாருங்களேன், ஒரு தொப்பை உள்ள கிளியை நீங்க பாத்திருக்கீங்களா? ஒரு தொப்பை உள்ள பருந்து, இல்ல அதே தொப்பை உள்ள ஒரு நாய் நரி இப்படிங்க பாத்திருக்கீங்கன்னா வராது. தன்னுடைய வயிற்றுக்கு மேல இன்னொரு வயிற்றை வளர்த்த விலங்கையோ பறவையோ நீங்க பார்க்க முடியாது. ஆனா மனிதன் மட்டும்தான் தன்னுடைய வயிற்றுக்கு மேல இன்னொரு வயிறு இருக்கும். ஏன்? தேவைகள் கூடிக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாளைக்கு. அப்ப தனக்கானது போதும் நினைச்சு நிப்பாட்டிட்டு அந்த பிரச்சனை இல்லை. தேவைகள் கூடும்போது சிக்கல். நீங்க சொன்னீங்க ஆணவம் இருந்தா அடியத்தை வேணும். ஆனா ஆணவத்தை அடக்கிற அளவிற்கு அவர் கொண்ட தொழில் மீது பட்டு இருந்தால் எந்த ஆணத்தை அடக்கிப்படலாம். அங்கங்க போவேணாம். நம்ம நாடகத்துல எட்டு கட்ட கிட்டப்பான்னு ஒருத்தர் இருந்தார், பழம்பெரும் நடிகர். அப்படிப்பட்ட மனுஷன் ஒரு வம்பு வழக்குல திடீர்னு சிக்கிறார், ஒரு கொலை வழக்குல. புதுசா ஒரு நீதிபதி, அவருக்கு இந்த நாடகம் அந்த வழிமுறை இதெல்லாம் எதுவுமே தெரியாது. அவர் கூப்பிட்டு விசாரிக்கணும். அப்ப அவர் வெளிநாட்டாள் போல இருக்காப்புல. அப்ப அந்த நீதிபதிக்கு நம்ம ஆளு இந்த ஒரு நாடக நடிகர் வழக்கறிஞர் இந்த விஷயத்தெல்லாம் தெரியாது. அப்பதான் கூப்பிட்டு கேட்டார் நீதிபதி, எந்திரிப்பா, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்க அவர் சொன்னாப்பிடியா கிட்டப்பா அப்படின்னாரு. அவர் நீதிபதி இல்ல சொல்லணும்ல, கிட்டப்பா அப்படின்னாராம். என்ன வேலை பார்க்கிறாய் அப்படின்னு கேட்டார். நாடக நடிகன் அப்படின்னாராம். இவன் பார்த்திருக்காரு, என்ன நாடக நடிகன் ஒரு மாதிரி இழுக்கிறிய, நான் ஒரு மாதிரி இழுத்து சொல்ற, கூத்தாடி சொல்லுப்ப, கூத்தாடி தானே, அண்ணாட கூத்தாடி பொழைச்சுக்கிட்டு இருக்க, ஒரு கேவலமான பொழ பொழைச்சுக்கிட்டு பெரிய நாடக நடிகன் ஒரு மெச்சுக்கொண்டு அப்படி இழுக்கிற, கூத்தாடின்னு சொல்லுப்பான்னு கேட்க. அப்பதான் கிட்டப்பா அவர்கள் சொன்னார்களா, ஆமாங்கய்யா உண்மைதாங்கய்யா, ஒரு கேவலமான பொழப்பு தாங்க, அது எனக்குமே தெரியுதுங்கய்யா, ஒரு கேவலமான வேலை தான் நாடாடுறது கூத்தாடுறது, அது கூத்தாடி ஒரு கேவலமான பொழப்பு தாங்கய்யா. ஆனா எங்க அப்பா பார்த்த கேவலமான பொழப்புக்கு நாம் பார்க்கிற அந்த பொழப்பை முட்டை பரவாயில்லைங்கய்யா அப்படின்னாராம். அதுக்கு அந்த நீதிபதி கேட்டாரா, அப்படி உங்க அப்பா என்னப்பா வேலை பார்த்தாருன்னு கேட்க, அவர் உங்களை மாதிரியே ஒரு நீதிபதியா இருந்தாங்க ஐயா. இது எப்படி இருக்கு? ஒரு நீதிபதி கூண்டில் நின்று ஒரு குற்றவாளி நிற்கக்கூடிய ஆளு அவர் பார்க்கிற வேலையை சொல்லி காட்டக்கூடிய தெம்பு அளவுக்கு இருக்குதுன்னா எந்த மன்னனுக்கு அந்த தைரியம் வந்துடும்? இல்ல எந்த ஆளக்கூடிய அரசனுக்கு எந்திரம் புலவனுக்கு வந்துருமா? வராது. ஒரு கலைஞன், அந்த கலைஞன் அந்த கலை மீது கொண்டிருந்த பற்று அவனை பேச வச்சுச்சு. ஆக எவ்வளவு பெரிய ஆளுன்னு பார்க்கல, சொன்னா என்ன ஆயிருமான்னு பார்க்கல. அந்த கலை தொழில் அவர் மதிச்சாரு, அதில் நின்று பேசக்கூடிய தெம்பு கிடைச்சிச்சு. அதுதான் எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தொழில் பற்று இருக்க வரைக்கும் இவன் பெரிய ஆளுதான். தொழில் பற்று குறைஞ்சு வச்சுன்னா சின்ன ஆள். பாருங்க, பல பேர் தொன்று தொட்டு நாடாரெல்லாம் பார்த்திருப்பிய, பல பேர் தொண்ணூ தொட்டு தாண்ட மாட்டேன், ஏன்னு தெரியல, அப்படியே அதுக்குள்ளே தர்ற மாதிரி இருக்கு. ஆக உலகத்தில் உள்ள யதார்த்த கணக்கு நடைமுறை எப்படி போய்கிட்டு இருக்கு அதை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கணும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லாத அறிவில்லாதான்றார். அப்படிப்பட்ட பெருமை உலகம் போற போக்குக்கு தகுந்தாப்புல போக தெரியலனா நீ என்னதான் படிச்சிருந்தாலும் பிரயோசனம் இல்லைன்றார். ஒவ்வொன்றுக்கு சம்மந்தம் இருந்துச்சு வழிநாயகம். காலங்கள் தோறும் என்னென்ன சம்மந்தம் இருந்துச்சு, சம்பந்தம் இல்லாம எந்த ஒரு பொருளையும் மனுஷன் ஏற்படுத்துறதே இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் வெத்தலை கொடி படுறதுக்காக அகத்தியை நட்டு வச்சேன். வெத்தலை கொடி படறணுமே அப்படின்னாக்கா அகத்தியை நட்டு வச்சோம். அந்த அகத்தியை தின்றதுக்காகவே ஆடு வளர்த்தோம். ஆடு ஓட்ட புழுக்கையை வச்சு காடு வளர்த்தோம். ஆட்டையும் மாட்டையும் அடிச்சு கொள்ளாம கோவிலுக்காக நேர்ந்து விட்டோம். அந்த கோவிலுக்குன்னு ஒரு சிறப்பு வழிபாடு, அந்த கோவிலுக்கு ஒரு திருவிழா அப்படின்னு ஏற்படுத்தி சுற்றத்தார் மக்கள்லாம் வர வச்சு அங்க வரக்கூடிய பெண்ணையும் ஆணையும் இன்னாருக்கு இன்னார்னு பேசி முடிச்சோம். பேசி முடிச்சதுக்கு சாட்சியா மறுபடியும் காற்று விளையக்கூடிய வெத்தலை எடுத்தாந்து முன்னால வச்சான். ஆக ஒன்னொன்னுக்கு சம்பந்தம் இருந்தது. திருமண காலகட்டங்கள் நல்லா நல்லபடியா போயிட்டே இருந்துச்சு. இது ஐயா அப்பாவுக்குலாம் நல்லா தெரியும். ஆக அப்படி காலகட்டங்கள் இருந்துச்சு. ஆனா இப்ப உள்ள நடைமுறை காலகட்டத்துல திருமணம் ரொம்ப முரண்போக்கம் இல்லாம முற்போக்கு சிந்தனையில போயிட்டே இருக்கு. மாப்பிள்ளை விடலாம் நீ எப்படியே வந்துரு, பொண்ணு விடலாம் நீ இப்படியே வந்துரு, ரெண்டு வீடு வந்து நிக்குது. ஒரு முன்னூத்தம்பது பேர் முன்னால சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எந்த வீட்டுக்காரன்னே தெரியல. இது யதார்த்தமா உண்மை போயிட்டு இருக்கு. அப்ப வரக்கூடிய ஆளுகளை விருந்தினர்களை பார்த்து வாங்க ஐயா வந்துட்டீங்களான்னு கும்பிடு ஓட்டு வழக்க கொடுத்தது அந்த காலத்து பழக்கம். வீட்டுக்கு யார் வந்திருக்கா என்னன்னு போடுறதுக்காக வாசல் நின்று வரவேற்கக்கூடிய பண்புகள் இருந்துச்சு. அப்ப கும்பிடு ஓட்டு வாங்கன்னு வரவேற்ற காலகட்டங்கள்ல முகம் தெரிஞ்சிச்சு, இன்னார் சொந்தக்காரன்னு விளக்கம் முடிஞ்சிச்சு. ஆனா அந்த கும்பிடு ஓட்டு வரவேற்ற பழக்கம்லாம் போய் இப்ப முன்னால ஒரு பொம்மையை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அது மாப்பிள்ளை விடையும் கும்பிடுது, பொண்ணு விடையும் கும்பிடுது, கூட்டத்துல செருப்பு திருடாத வந்தாலையும் கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆக மனிதன் மனிதனை கும்பிடும் பொழுது இந்த பழக்கங்கள் நல்லபடியா போயிட்டே இருந்துச்சு. இன்ன வரைக்கும் கை கொடுத்து வாழ்ந்தா கை கொடுக்கக்கூடிய வெளிநாட்டு பழக்கங்கள் வரும்போது கொரோனாவில இருந்து எல்லாம் தொற்று வருது. கையெடுத்து நம்ம இப்படி கும்பிட்ட வரைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் நோய் நொடி வரல. அடுத்த ஆளுக்கு கை கொடுக்கிற பழக்கம் அடுத்தவனை பார்த்து கத்துக்கிற ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கையில சிக்கல் அதிகரிக்குது. ஆக பூலகத்தோட யதார்த்த கணக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய மனுஷனா இருந்தாலும் எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் இருப்பதை வச்சு பெருமையா வாழணும். அடுத்தவன் போக்குக்கு போகணுமே நினைச்சோம்னா நம்ம போக்கு சரியில்லாம போயிடும். ஆக எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் வருமுன்னர் காவதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். வர்றதுக்கு முன்னால சிந்திக்காத சமுதாயம், இதுக்கடுத்து இது நடக்குமே அப்படின்னு ஒரு சிந்தனை இல்லாத சமுதாயம் என்ன ஒடிச்சும் பிரயோசனம் இல்லைன்றார். அப்ப எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் வரக்கூடியதை முன்கூட்டியே அறிந்தால் மட்டுமே அது அறிவுக்கு அழகு. நீங்க பேசுங்க வழியாக.
நல்லா அழகான விஷயம். ரெண்டு விஷயம் தொட்டு, ஏன்னா அவர் எதை தொடுறாரோ அதை தொட்டு தான் நான் பேசுவேன். நான் அந்த செட்டப் பண்ணிலாம் நான் பேச மாட்டேன். அது எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நாடக உலகத்துக்கு தெரியும், யூடியூப்பில் பார்க்க தெரியும். சாந்தியக்காவா வச்சுக்கவே மாட்டாங்க. கிட்டப்பா பற்றி பேசினார், அருமையான விஷயம். ஆனால் இருபத்தொம்பது வயசில் செத்துட்டார் கிட்டப்பா. அவரோட மனைவி வந்து மூத்த மனைவி தெரியும், ரெண்டாவது மனைவி யார் தெரியுங்களா? கேபி சுந்தரம்பாள். கேபி சுந்தரம்பாள் இருபத்தி மூணு வயசுல அந்த அம்மா கேபி சுந்தரம்பாள் வந்து இந்த மாதிரி நாடகத்தில் ராஜபாட்டு போட்டவங்க.
அந்த மாமாலாம் பாட முடியாது, என்ன குரல், நம்மளாம் சும்மா நாங்களாம். ஆமாம், அப்போ வந்து நாடக உலகத்தில் ராஜபாட் போட்டு நாடக உலகத்தை நடித்த ஒரு நடிகை விரும்பி இருபத்தி மூணு வயசு விரும்பி, நான் அவர் கிட்ட பார்க்கும்போது அந்த அம்மா நம்ம பேசி ஆகணும் கிட்டப்பா பற்றி விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாம் தரம் தான் கல்யாணம். கொடுமுடி கேபி சுந்தரம் பிறந்தது கொடுமுடி. அங்கே வந்து நீங்கள் சொன்னீங்களே அப்போல்லாம் வந்து இப்போ தான் வந்து ரசீது போடுறது, இங்கேருந்து இந்த நடிகை போட்டுவாங்க, அந்த நடிகை நான் வரல. அப்போ அப்படி கிடையாது, வீட்டில் போய் வெத்தலாவுக்கு வச்சு அம்மா நீங்கள் வந்துருங்க, சுருள் வச்சு நாடகத்துக்கு வந்துருங்கம்மா அப்படின்னு வரிசையில் நிற்பாங்களாம். அந்த சுருளை வாங்கிட்டா போய் தான் ஆகணும் நாடகம். அப்போ எவ்வளோ வாக்கு சுத்தம் பாருங்க, அந்த வெத்தலை பாக்க வாங்கிட்டா. அப்போ இந்த அம்மா வந்து நாடகம் நடிச்சிருக்காங்க, ஆசைப்பட்டுட்டாங்க. ஆசை என்பது நடிகர்களை வர்றது தானே, வந்துட்டாங்க. ஒரே ஒரு நாடகம் நாடகம் கல்யாணத்துக்கு அப்புறம் நாடகத்துக்கு வேணும்னு ரெண்டு வருஷம் தான் வாழ்ந்துருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் நாடகத்துக்கு போவேன் நான் அவர் குழந்தை பிறந்திருக்கு, குழந்தை இருந்து செத்து போச்சு. இந்த சுருள் வச்சவங்க வந்து அம்மா வந்துருங்க, ஒரே ஒரு நாடகம், நீங்கள் இல்லாமல் ஊரில் ரொம்ப விரும்புகிறாங்க அப்படின்னு சொன்னப்ப போயிருச்சு இந்த அம்மா. அந்த அவர் சொல்கிறேன், அவரோட சொன்னார்ல கர்வம், சொன்ன ஒரு வார்த்தைக்காக அந்த அம்மா தள்ளி வச்சிட்டார். யாரு? சுந்தரம்பாள். சுந்தரம்பாள் வந்து கிட்டப்பாவுக்கு எழுதுற கடிதம் என்கிட்ட இருக்க புத்தக வடிவத்தில் அவ்வளோ உரி உரி எழுதியிருக்கு அந்த அம்மா. இருபத்தி மூணு வயசு, இருபத்தொம்பது வயசுல வந்து நீங்கள் குடிக்காத நிறைய குடிச்சிருக்காரு. அவர் சொன்னார் கிட்டப்பா பற்றி, நாடக நடிகர்கள் வந்து நல்ல திறமையானவர்கள், கொஞ்சம் கர்வம் இருக்கும், அது தொழில் கர்வம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கெட்ட பழக்கம் தான் அழிந்தவர்கள் நிறைய இருக்காங்க, நல்லவர்கள் அழிந்தவர்கள். குடிக்கிறார், குடிச்சு இருபத்தொம்பது வயசுல இறந்துட்டார். ரத்தமாக கக்கி மேடையில் இறந்துட்டார், மேடையில் தான் இறந்துருக்கார். பாட்டு போடும்போது ரத்தமாக கக்கி இறந்துட்டார் கிட்டப்பா. இருபத்தொம்போது இருபத்தி ஒன்பது வயசு, அந்த அம்மாவுக்கு இருபத்தி மூணு வயசு. இருபத்தி மூணு வயசுல கணவன் இறந்து இரண்டாவது மனைவியா இருந்தவங்க இறந்தவுடன் துறவரம் பூண்டவர்கள் கே பி சுந்தரம்பாள் தான், வேற யாருமே கிடையாது. இருபத்தி மூணு வயசு. அதுக்கப்புறம் நடிக்கவே இல்லை அந்த அம்மா, நடிக்கவே இல்லை அதுக்கப்புறம். ஆனால் இவன் போய் பார்க்கல. இறந்த பின்னால் இருபத்தி மூணு வயசுல இருந்து துறவரம் வெண்மை கட்டி நெ நெத்தியில் துணி துறவரம். அதுக்கப்புறம் சினிமா நடிக்க எவ்வளோ கூப்பிட்டுருக்காங்க, நடிக்கல. நந்தனார் நிலத்தில் நடிக்குமா, நந்தனார் அது ஆண் வேடம் போட்டு நடிக்குமான்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி முத முதல்ல நந்தனார் நடத்தில் நடித்த ஹீரோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், அதில் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கின ஒரே பெண்மணி கே பி சுந்தரம்பாள். கடைசி வரைக்கும் துறவரம் பூண்டவர்கள் வந்துட்டாங்க. சாகிற வரைக்கும் அந்த அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்கல, விதவை துறவரம். துறவரம் முருகப்பெருமான் கண்ணாடியில உருவம் ஆறு முகத்தோட காட்சி கொடுத்தது அந்த அம்மாவுக்கு தான், கே பி சுந்தரம்பாளுக்கு. தங்கத்தட்டில் காந்தியடிகள் வந்திருக்காரு. ஏன்னா அவர் அந்த கிட்டப்பா பற்றி பேச மற்ற பெருமை நம்ம பேசணும்ல. தங்கத்தட்டில் வந்து சாப்பாடு போட்டிருக்கு, யாருக்கு? காந்தியடிகளுக்கு.
சாப்பிட்டு காந்தியடிகள் சொன்னாரா, அந்த தட்டை நான் எடுத்துட்டு போவானாராம், வச்சுக்கோங்க ஏன்டுச்சு. அந்த தட்டை ஏலம் போட்டு ஒரு லட்ச ரூபாய் வந்து மக்களுக்காக செலவு பண்ணார் காந்தியடிகள். சில விஷயங்கள் நம்ம படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது மாதிரி நல்ல ஒரு விஷயம் சொன்னார்.
கருத்துக்கள் பல புரிஞ்சிருக்க வழிநாகம்.
நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
இல்ல நாட்டை பத்தி நீங்க சொன்னீங்க.
இல்லை இல்லை நான் பேசி முடிச்சுக்கிறேன், அப்புறம் மரம் விஷயம் விட்டுருவேன்.
இல்ல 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 பேசக்கூடிய சிறப்பு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நிறையா பேசுறீங்க. இந்த ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். இல்லை ஒரே விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன்.
கதையினுடைய தொன்று தொட்டுல நாட்டை பத்தி சொல்லி முடிச்சிருங்க. நான் வர்றேன், இடத்துக்கு வர்றேன்.
இல்லை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், சொல்லி முடிச்சுக்கிறேன்.
உங்க நாட்டோட பேரை சொல்லுங்க.
இல்லை இல்லை சொல்லிக்கிறேன்.
இல்ல பேசி முடிச்சிருவோம்.
ஏன்னா இல்லை இல்லை முடிச்சுக்கலாம். அப்போ இல்லை இல்லை நிறைய விஷயம் சொல்லிக்கிறேன்.
முடிச்சு முடிச்சுக்கலாமா?
மதி மறுப்புன்னு சொல்லணும்ல, பேச மறுப்பு.
மதிப்பு நிறைய இருக்கு வடிநாயகம்.
அப்போ என்ன பண்ணார், ஒரு விஷயம் பேசினாரு.
காளிதாசுல ஆரம்பிச்சு எங்கெங்க போய்கிட்டு இருக்கு.
பாரம் பாரம்பரிய உணவு, பாரம்பரிய உணவு நம்ம உணவு உண்ணும் வரை நமக்கு எந்த நோயும் இல்லை.
சரி,
என்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் உள்ள வந்துச்சோ எல்லா நோயும் வந்துருச்சு. யாரும் கட்டாயப்படுத்தலை. யாராவது கட்டாயப்படுத்தினாங்களா? இல்லை, நாமளாம் கேட்டுட்டோம், அவ்வளவுதான். எண்பத்தஞ்சு வயசுல அப்பத்தா போய் காட்டுல விறகு வெட்டிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு எலும்பு தேயலை. எண்பத்தஞ்சு வயசுல உட்காந்து பணியாரம் சுட்டு விற்பாங்க, எலும்பு தேயலை. எண்பத்தஞ்சு வயசுல கூட நிறைய கொய்யாப்பழத்தை வச்சுட்டு போய் கொய்யாப்பழம் வித்துட்டு வருவாங்க, எலும்பு தேயலை. இன்னைக்கு இருபத்தஞ்சு முப்பது வயசு ஆயிடுச்சா உங்க எலும்பு தேஞ்சிச்சு எங்க கூட சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. முடிஞ்சு போச்சா? அதை சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் எலும்பு தேயும். முடிஞ்சு இது அப்புறம் பேசிக்கலாம். அது மாதிரி இன்னொரு விஷயம், வருமுன் காப்போம், வரும்போது காப்போம், வந்த பின்பு காப்போம். வருமுன் காப்பவர்கள் புத்திசாலிகள், வரும்போது காப்பவர்கள் சாமர்த்தியசாலிகள், வந்த பின்பு காப்பவர்கள் முட்டாள்கள். இது நான் சொல்லல, பெரிய ஒரு சின்ன கதை முடிச்சுக்கிறேன், அப்புறம் பேசுறேன். நாடு கேட்டிருக்கேன், நாடு கேட்டிருக்கேன். ஒரு சிங்கம் காட்டுல சரியான பசி. அந்த பக்கம் வந்து நரி போகவே போகாது. அது எப்பயும் எப்பயும் வருமுன் காக்கும். நரி ரொம்ப தந்திரமா இருக்கும். ஒரு நாள் போயிடுச்சு, தெரியாம போயிடுச்சு. சிங்கத்துக்கு சரியான பசி, பார்த்தா போய் மேலே பாய போயிடுச்சு. சிக்கிக்கிச்சே, தப்பிக்கணுமே. வரும்போது பிரச்சனை வந்துச்சே. சிங்கராஜா சிங்கராஜா, எவ்வளோ பெரிய ஆள் நீங்கள், எவ்வளோ பெரிய பதவியில் இந்த காட்டுக்கே ராஜா நீங்கள், போய் போய் என்னை அடிச்சு சாப்பிடலாமா? மூணு எலும்பு முக்காக்கில் சதையும் இருக்கேன், என்னை அடித்தா உங்களுக்கு தான் கேவலம். சிங்கம் எனக்கு பசிக்குது, ஒரு அரை மணி நேரம் நேரம் கொடுங்க, கொளுத்த மிருகம் அவனை கூட்டிகிட்டு வந்துடுறேன். நம்பலாமா? என்னை நம்புங்க. நம்பிருச்சு, அனுப்பிச்சாச்சு. போனால் நல்ல ஒரு கொளுத்த கழுதை தூரத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. போணுச்சு. கழுதையாரு கழுதையாரு, விஷயம் தெரியுமா? என்ன நரியாரு? ஒன்றும் இல்லை, நம்ம சிங்கராஜாவுக்கு இந்த காடு பிடிக்கலையாம், வேற காட்டுக்கு போக போற ராஜாவா. அதெல்லாம் இந்த காட்டோட ராஜ பதவி இருக்கிற ராஜா பதவி அது சும்மா இருக்கு, அதை உனக்கு கொடுக்க போறாராம். நம்பலாமா? பதவி யாராவது கொடுப்பாங்களா? கழுதை நம்பலாமா? அப்படியா? என்ன சொல்லியிருக்கணும்? ஏன் அந்த பதவி நீ வாங்கின்னு சொல்ல தெரியல. நம்பிருச்சு, வந்துருச்சு. முன்னாடி இப்போ கழுதை போக பின்னாடி நேரம் சிங்கம் இந்த பசிக்கு எட்டி ஒரே தாவு, காது மட்டும் சிக்கிச்சு. தப்பிச்ச முளைச்சு ஓடிச்சு கழுதை, தப்பிச்சிருச்சு. போனா நரி பின்னாடியே போகுது. ஐயோ விட்டா நம்மளும் தின்னுபிடுமே. என்ன நரியாரே ஏமாத்தி தானே கூட்டு கொள்ள தானே போற. சேச்சே, என்ன கழுதை இப்படி இருக்கிற? ஒரு விஷயம் தெரியுமா? ராஜாவோட கிரீடத்தை வந்தாலும் வைப்பாங்கல்ல பட்டாபிஷேகம், அப்போ காது பெருசு இல்லை, அது சிக்கிச்சுன்னா கிரீடம் கீழே விழுந்துற, அதனாலதான் காதை பிச்சிச்சு. மறுபடியும் கழுதை நம்பலாமா?
மறுபடியும் நம்பி வர ரெண்டாவது வாய்ப்பை விடுமா சிங்கம் குரலை ஒரே பிடி கொன்றுச்சு. பார்த்து நிறைய குடிச்சிங்கப்பா, எலும்பு தனியா, கறி தனியா, ஈரல் தனியா, அந்த மூளை தனியா எடுத்து எடுத்து வை, நான் போய் என் பொண்டாட்டி கூப்பிட்டு வந்தேன். போயிடுச்சு. நரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிருச்சு. மூளை பார்த்தா குவியலா இருக்கு, தூக்கி லவக்கன்னு தின்னு குடிச்சு. சிங்கம் அங்கேருந்து வந்துச்சு. என்ன நிறைய எல்லாருக்கும் மூளையை காணா. சிங்கராஜா இந்த கழுதைக்கு மட்டும் மூளை தான் நம்ம பேச்ச கேட்டு வந்து சிக்குமா அப்படின்னு சொல்ல. இது கதை இல்லை, இதுதான் இன்றைய உலகம். பசியோடு இருக்கும் சிங்கங்கள் ஏராளம், பசியோடு காம பசியோடு இருக்கும் சிங்கங்கள் ஏராளம், அந்த சிங்கத்திடம் தந்திரமாக அழைத்து செல்லும் நரிகள் ஏராளம், நம்பி ஏமாந்து போகும் கழுதைகள் மிக மிக அதிகம். ஆசை, நீ அழகா இருக்க, உனக்கு ஃபோன் வாங்கித்தானே, நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு பெண்களை தூண்டி போட்டு அழுது செல்லும் நரிகள் ஏராளம். முடிஞ்சளவு சம்ம தப்பிச்சுக்கணும். தப்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, சின்ன பின்னமாயிருக்கும், முடிஞ்சு போச்சு. இது கதை இல்லை, இது இன்றைய உலகம். மனிதனுக்கு ஆசையை தூண்டிவிட்டால் மனுஷன் எங்க விழுவான்னு எல்லாருக்கும் தெரியும். ஆசையை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கணும் வச்சுக்கோங்க, தப்பிச்சுக்கலாம். ஆசையை திரும்பி பார்த்தா முடிஞ்சு மாட்டிக்குவோம். அதனால
முடிச்சாச்சு. இப்ப பாருங்க வடிநாயகம், நீங்க சொன்ன உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. இந்த எத்தனை பெருமை வந்தாலும் எங்களோட தங்குதரம் வந்தாலும் அவரவருக்குன்னு சுய புத்தின்னு ஒன்று இருக்கு. ஒரு சுவரை ஒரு வீட்டை எடுத்துக்கிட்டா கூட வீட்டுக்கு ஒரு நாலு மூளை இருக்கு. அங்கிட்ட ஒன்று, இங்கிட்ட ஒன்று, இங்கிட்ட ஒன்று, நாலு மூளை இருக்கு. ஒரு வீட்டுக்கே ஒரு நாலு மூளை இருக்கும்போது யார் எதை சொன்னாலும் நம்பணுமா நம்ப வேணாமா, நம்ம மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும். மூளையை மூளையில வைக்கிறாள் நம்மளுக்கு பிடிக்காது, மூளைக்கு வேலை கொடுக்கணும். மூளைக்கு வேலை கொடுத்தா தானே பெருமை இருக்கும். யதார்த்தமாவே உண்மை. இந்த மனப்பக்குவமே அடுத்த ஆள் மேல படியை தூக்கி போடுறதை நம்ம அதிக வச்சு பயன்படுத்திட்டே இருப்போம். வழியில போயிட்டே இருப்போம், தீர ஒரு கல்லு தடிக்கிறோம், கல்லு மேல போய் காலை வச்சோம் இதை குத்தி பிடிச்சி வச்சு விட்டா கூட ஆணு கத்துனோம்னா ஏன்டா கத்துறேன்னு கேட்டோம்னா கல்லு தட்டி பிடிச்சு நம்ம ஆள் சொல்லுவானே தவிர கல்லு தட்டி பிடிச்சுன்னு சொன்ன நம்ம கல்லுல தட்டிக்கிட்டேன்னு சொல்றதே இல்லை. ஏன்னா கல்லு தடாது, அது அங்கதான் கிடக்கு. ஆனா நம்ம தான் போய் தட்டிக்கிட்டோம். அப்ப தவறு ஆறு மேல, நம்ம மேல. வழியில போயிட்டே இருப்போம், தெரியும் ஒரு முள்ளை தான் குத்தி பிடிச்சுடுவோம். ஏன்டா கத்துறேன்னு கேட்டா முள்ளு குத்தி பிடிச்சுடுவோம். முள்ளா குத்துச்சு, முள்ளு அங்கதான் கிடந்துச்சு, நம்ம தான் போய் குத்திக்கிட்டோம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறது அல்ல. வீட்டுக்குள்ள விறுவிறுன்னு போயிருப்போம், அவசரத்தில் நில திடீர்னு இடிச்சிடும், சத்தம் போடுவேன், ஏன்டா கத்துற, நிலப்படி இடிச்சு பிடிச்சியா, நிலையா அடிச்சிச்சு, நிலையா இருக்கனால தானே அதுக்கு பேர் நிலையின பேரு. அதுல நீ போய் இடிச்சுக்கின்ற வார்த்தையை சொல்லவே மாட்டேன். ஆக யதார்த்த குணமே அடுத்த ஆள் மேல படிய தூக்கி போறது காலங்காலமா தொன்று தொட்டு வளர்ந்துட்டே இருக்கு. அப்ப இந்த குணத்தை முத மாத்தணும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றார் வள்ளுவர். யாரு என்ன சொன்னாலும் அப்படியே நம்பாத, உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய். அப்ப அதை செய்யாம வாழ்க்கை நீ ஏன் வாழ்ற? நீ சொன்ன மாதிரி கழுத அடுத்த ஆள் பேச்ச கேட்டுட்டு போனனால இவ்வளவு சிக்கல் ஆயிருக்கு. தன் பேச்ச இது செய்யலாமா வேணாமா உனக்கு என்ன இருந்திருந்தா அதுக்கு வந்திருக்காது. அப்ப யாருடைய பேச்சையும் யாரும் கேட்கறது தப்பு இல்ல. கேட்கிற விஷயம் நம்மளுக்கு பயனளிக்குமா, அதனால பிரயோஜனம் இருக்கா? ஒரு விஷயத்தை ஒரு ஆள் சொல்ல வர்றாருன்னா அந்த சொல்ல வர செய்திக்கு நம்மளுக்கு சம்பந்தம் இருக்கா அப்படின்னு முத பார்க்கணும். சம்பந்தம் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து சொல்ல வரக்கூடிய கேள்விக்கே சொல்ல வரக்கூடிய பதில்னால இந்த இடத்துல நன்மை வரப்போதா இல்ல தீமை வரப்போதா, ரெண்டு. அதனால தீமை வருதுன்னா அதை கேட்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. மூணாவது விஷயம், அவன் சொல்ல வரக்கூடிய விஷயம் உண்மையா பொய்யா, அது யாரோ ஒருத்தர் சொல்லி அவனுக்கு வந்ததா இல்ல அவன் காதால கேட்டானா, இந்த மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில பேசணும். ஒண்ணு தெரிஞ்சதை பேசணும், இல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், இல்ல தெரிஞ்சதையாவது பேசணும். ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு தெரிஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில வேணா வீணா போயிடும். நீங்க சொல்ற கணக்குப்படி எல்லா விதமான சிறப்பு இங்கதான் இருக்கு. ஆயிரம் பேர் திட்டம் போடலாம், ஆயிரம் பேர் சட்டங்கள் போடலாம். திட்டமும் சட்டமும் போட்டாலும் செயல்படுத்துறவங்க சரியா இருக்கணும். செயல்படுத்தக்கூடிய ஆளு சரியில்லாம ஒரு தலைமை சரியில்லாம போச்சுன்னா என்ன திட்டம் போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. நன்றிக்கு இலக்கணமா இன்னும் நம்ம சொல்லுவோம். எதை சொல்லுவோம்?
நாய்
நாயை சொல்லுவான். ஆனா பல நாய் வீட்டால பார்த்தே குலைச்சிக்கிட்டு இருக்கான். ஏன் புற வேற ஆள் ஓட்டுக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். புற வேற ஆள் ஓட்ட அடுத்த நாய் நம்மளை பார்த்து குலைக்கணுமா, நம்ம நாய் நம்மளை பார்த்து குலைக்க தான் செய்யும். அப்ப உலகத்துல நம்ம வீட்டு நாய் நம்மளை பார்த்து குலைக்குதுன்னா அதுக்கு உணவு யாரோ ஒருத்தன் போடுறான்னு நம்ம தீர்மானிச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட கூட்டத்துல நாய்களுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சான், நன்றிக்கு இலக்கணமா சொல்லக்கூடிய ஆளு நம்ம தான்டா, நன்றிக்கு இலக்கணமா போட்டக்கூடிய ஆளு நம்ம தான். ஆனா என்னைக்காவது மனுஷ பையன் எதுக்கு எடுத்தாலும் நம்மளை தாண்டா கேவலமா பேசுறான் நாய் சொன்னுச்சா, எப்படிடா சொல்றேன்னு கேட்க. அப்பத்த நாய் சொன்னுச்சான், எதுக்கு எடுத்தாலும் இந்த மனுஷ பையன் எச்சிக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, கேடுகட்ட நாயே, கேவலப்பட்ட நாயே நம்ம வேற சொல்லி திட்டுறான் அப்படின்னு நம்ம வேற சொல்லி திட்டுறானே.
அறிவு கெட்ட நாயே
என்னைக்காவது கேடுகட்ட கழுதையே, கேடுகட்ட பண்ணியே, கேடுகட்ட குரங்கே அப்படின்னு சொல்லி திட்டுறானா? திட்டுறது இல்ல. அப்ப எதுக்கெடுத்தாலும் நம்ம வேற நாயேன்னு சொல்லி திட்டுறான்னா அந்த அளவுக்கு நம்ம கேவலப்பட்டு போயிட்டோமா? அந்த அளவுக்கு கேவலப்பட்டு போயிட்டோமா? மனுஷன் நம்மளை எச்சிக்கலை நாயேன்னு ஏன் திட்டுறான்? அவன் போடுற எச்ச சோத்தை தின்றான நம்மளை எச்ச நாயன்றான். இனிமே மனுஷன் போடுற எச்சி சோத்தை தின்னக்கூடாதுன்னு தலைவர் நாயெல்லாம் தொண்டர்களை ஒன்று திரட்டி ஒரு முடிவு எடுத்தாங்களாம். முடிவு எடுத்தாச்சு.
ஆமா, தீர்மா தீர்மானம் போட்டாச்சு.
எதுக்கு முடிவு எடுத்திருக்காங்க? தீர்மானம் போட்டா சும்மா இருக்கணும்ல.
ம்
தலைவர் நாய் சொன்னிச்சான், மனுஷன் போடுற எச்சி சோத்தை தின்னக்கூடாது நம்ம தீர்மானம் போட்டது இதோட நிப்பாட்டிடக்கூடாது.
ஆ
இந்த தீர்மானத்தை நம்ம சென்னையில போய் நம்ம என்ன பண்ணணும், பதிவு பண்ணா தாண்டா நல்லா இருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த தொண்டர் நாயெல்லாம் கூட்டிக்கிட்டு தலைவர் நாய் இங்க இருந்து போயிருக்காங்க.
பதிவு பண்ணணும் கோர்ட்ல தீர்மானத்தை. சென்னைக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா, இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஆர வாரமா போக.
சரி,
எதுக்கு இவங்க போறாங்க? மனுஷன் போடுற எச்சி சோத்தை தின்னக்கூடாதுன்னு அப்படின்றக்காக அங்க போறாங்க.
திங்கவே கூடாது. ம்
இவங்க விறு விறுன்னு போன நேரத்துல சென்னை வந்தோடனே கால் எடுத்து வைக்கும் போது பக்கத்துல காது குத்து விசேஷம் முடிச்சு ஒரு கூடையில கொண்டாந்து எச்ச சொத்தை கொட்ட.
ஆத்தாடி, அதுவும் பிரியாணி.
அப்பத்தான் இவங்க பார்த்தாங்களாம், இந்த தீர்மானம் போட்டுச்சு பாத்தீங்களா தலைவர் நாயி, எச்சி சோத்தை தின்னக்கூடாதுன்னு எச்சி சோத்தை தின்னக்கூடாதுன்னு தீர்மானம் போட்ட இந்த தலைவர் நாய் தான் மொத ஓடி போய் நக்குச்சான்.
ம் முத நாய் மற்ற நாய் சும்மா இருக்குமா?
அப்ப என்ன இருக்கு?
ம் தீர்மானத்தை தீர்மானமா இருக்கணும்.
அப்ப தீர்மானம் போடுற இந்த நாய் சரி இருந்தா தானே. ஆக வழிநாயகம் எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சொல்லக்கூடிய ஆளு முதல் சரியா இருந்து மத்தாலும் சொன்னது நல்லா இருக்கு. இது வாழ்வினுடைய யதார்த்தம்.
ஆமா.
பல பேர் என்ன பண்றது, தனக்கு தனக்குன்னு பேசுறது, மத்தாளுக்கு வந்து பிணக்குன்னு இருக்குது.
ம்
ஊரே தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது விறுவிறுன்னு பார்த்துட்டு ஐயா நம்ம வீடு தீ பிடிச்சிருச்சு வாங்கன்னு நானா. ஏயா வாங்க நடிக்கிற, எந்த ஊரு என்னன்னு சொல்லாம தீ பிடிச்சிட்டா சும்மா வர முடியுமா?
இந்த ஊரு
எந்த ஊருன்னு சொல்லு, எந்த இடம் சொல்லு, அதுக்கப்புறம் வந்து அணைக்கிறேன்னு அவன் சொல்ல. அப்பதான் இவன் பார்த்திருக்கேன், இந்த ஊருங்க இந்த இடத்துல இங்கே தாங்க தீ பிடிக்குன்னு சொல்ல. அவன் கேட்டு சொன்னானா, ஏன்டா இழுச்சாத்திரமா பேசிக்கிட்டு இருக்க, இந்த ஊருதே பத்து நாளா தீ பிடிச்சிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு ஏன்டா அடிக்கிறேன்னு கேட்க. அப்பதான் இவன் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு தானே ஏன் வீடு தீ பிடிச்சிச்சுன்னாலாம்.
இன்னைக்கு தானே வீடு பிடிச்சி ஏன் விடுத்தி பிடிச்சிருச்சு.
அப்ப அவன் வீடு தீ பிடிக்க வரைக்கும் அடுத்தால பத்தி சிந்திக்கிறதே இல்லை. அப்ப பல பேருக்கு அப்படித்தாங்க, தனக்கு வந்தாத்தே வகுத்து வழி மத்தாளுக்கிட்ட போது தம்பி இந்த அந்த மருந்து தின்று நல்லா இருந்திருக்குமியா, இந்த இந்த மருந்து தின்னா நல்லா இருந்திருக்குமியா, அங்க கொண்டு போனா காப்பாத்துக்க, அங்க கொண்டு போய் தான்டா செத்தது, அப்புறம் என்ன அங்க கொண்டு காப்பாத்துறது?
ஆமா.
காசிக்கு போவே அங்கதானே புண்ணியம் கிடைக்கும், சொந்த ஊரே காசி தான்டா. பல பேர் அப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருப்பான்.
ம் ஆமா.
ஆக யதார்த்த உண்மைகள் எப்படி இருக்குன்னா, மற்றவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்குமே தவிர தன்னுடைய குறை யாரும் திருத்துவதல்ல. அதனால தான் எத்தனையோ அறிஞர்கள் இன்னைக்கு விரல் நீட்டி இப்படி நிற்கிறாங்க. ஏன் விரல் நீட்டி இப்படி நிற்கிறாங்க? அடுத்தவனை பார்த்து குத்தம் சொல்லாத, அடுத்தவனை பார்த்து குற்றவாளின்னு சொன்னா ரெண்டு விரல் ஒன்னே பார்க்குது, ஆனா மூணு விரல் யாரை பார்க்குது?
மூணு பேர்ல உடனே பாக்குது.
அடுத்தவனை ரெண்டு விரல் தான் பாக்குது, ஆனா நம்மள மூணு விரல் பாக்குதுன்னா அவனுக்குள்ள ரெண்டு குறை, உனக்குள்ள பல குறை இருக்குன்றதை நீ தெரியாத்தனமா தெரியும் சொல்லி சூட்சமத்தை கொடுத்த நாடு இல்லையா?
ம் நீ தாண்டா குற்றவாளி.
அதனாலதான் சுதந்திரம் பண்ண வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கான். பேச பெருமை இருக்கட்டும், நேரங்காலம் உண்டு. இரண்டு வீட்டுக்கு என்னமா வேணும்?
நல்ல ஒளி உள்ள விளக்கு, மழை நீர், மூடி, இனிமை, உலக்கை, ஏழு வகை பருவம்.
வர்ண இடத்திற்கு, ஜாடிக்கு, குரலுக்கு, உரலுக்கு, பெண்களுக்கு பருவம். உன்னுடைய அழகையும் பருவத்தையும் உருவத்தையும் கண்டு உனக்காக பார்த்து வந்தது ஒரு காலம் கண்டு,
ம் மாப்பிள யா கால கண் காலம் கண்டுங்க,
காலம் கண்டா
இந்த நல்ல காலம் கண்டு, நல்ல காலம் கண்டு வீரத்தோடு விவேகத்தோடு அப்படிப்பட்ட எல்லாம் வல்ல இறைவனை பார்த்து வந்திருக்கேன்.
காலம் கண்டு. ம்
மாப்பிள்ளை பேர சொல்ல கேட்டுக்கிறேமா?
ஆஹா,
மாப்பிள பேர் சொல்லுங்க.
வேடனுக்கும் வள்ளிக்கும் நான் கல்யாணம், ஆனா விண்ணிலுள்ள தேவரதா பார்த்தனும்,
வேலனுக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம்.
ஆனா விண்ணிலுள்ள முனிவரதா பார்த்தனும், உலகம் புகழ் போற்றுகின்ற முருகம்மா, முருகனுக்கு மணந்து கொண்டா பெருமம்மா. ஆத்தா கல்யாணம்மா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், வேடனுக்கு வள்ளிக்கும் தான் கல்யாணம், ஆனா விண்ணிலுள்ள தேவரதா வாழ்த்தணும்.
அம்மா கல்யாணம்.
உலக புகழ் போட்டுகின்ற முருகனைத்தான் பாரமா, முருகனுக்கு மனது கொண்டா வாழ்க்கை சிறக்குந்தானம்மா.
அந்த முருகனையே மணந்து கொண்ட வாழ்க்கை நல்ல சிறக்குமா.
உலக புகழ் போட்டுகின்ற முருகனைத்தான் பாரமா, முருகனுக்கு மனது கொண்டா வாழ்க்கை சிறக்குந்தானம்மா. சொக்கநாதர் மதுரை சொக்கநாதர் அம்சமான முருகமா, அட சொக்கநாதர் அம்சமான முருகமா, முருகனையே மனது கொண்டா பெருமை வந்து சேரும்மா.
அவர் சொக்கநாத
சுப்பிரமணிய சுவாமி என்பார், கந்த சுவாமி என்பார், குகநாதன் என்பார், சக்தி வடி வேலன் என்பார், சண்முக சுந்தரம் என்பார், சுப்பிரமணியன் என்பார்.
ஆமா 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 ஆமாமா ஆமாமா அப்பேற்பட்டவனா உருவம்.
சூரனை கூறுபட்டவனா, சுப்பிரமணியன் பேர் பட்டவனா, ஞானத்தின் திருவுருவா, நல்ல உள்ளம் கொண்டவனா, அப்படிப்பட்ட முருகனவே நம்ம வள்ளிக்கேத்த புருஷனவே சுவாமி.
ஆமா அப்படிப்பட்ட முருகனவள் சுவாமி.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
ஏ சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா,
வள்ளி கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் படி வேடனவள். சின்ன சின்ன முருகையா, சிங்கார வேலனையா.
அப்படி சிங்கார முருகவனே.
சுப்பிரமணிய சுவாமி என்பார், கந்த சுவாமி என்பார், முனிய சுவாமி என்பார், பழனி சுவாமி என்பார், பத்துமலை சுவாமி என்பார், கதிர்காம கந்தன் என்பார், சரவணன் என்பார்.
ஆமா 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 மேரியெல்லாம் ஆமா இந்த இன்று அப்படிப்பட்ட குமரவள்.
போகர் கொடுத்த பொக்கிசமா, பொன் போன்ற மேனியனா, சிவனருள் பெற்றவனா, வள்ளி சிந்தைகள் நின்றவனா, அப்படிப்பட்ட குமரனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
ஆ சுவாமி
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகனையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் படி வேலனவள்.
ஏ
சின்ன சின்ன முருகையா, சிங்கார வேடனையா. அல்லும் பகலும் இந்த
மகளும் இந்த அவஸ்தையை விடுத்து
அவனுக்கு தலைகிருப்பா செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
சொல்லு வார்த்தை கேளம்மா.
குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கூட்டி கொடு பதக கோத்திரத்தில் முறையோ
ஓட்டமாய் ஓடி வந்து உமக்கேன கரையோ கைவரிசை
கைவரிசை செல்லாது போ.
அப்படி யாரை பார்த்து கோட்டி குடும்ப கோத்தது மணிகன் கூடாய் அந்த முருகன் இருட்டு வேளைகள் உன்னை திருட்டு மனம் செய்ய வைக்கல.
பாடிட்டு தாப்பா போவேன்.
நான் நாரதன் அல்ல, இது பிரமடிப்பான பூணம் அல்ல, இது சிப்பலா கட்டையும் அல்ல. வருகிறேன் உன திருமணத்திற்கு எங்கிருந்தாலும் கட்ட வர்றேன். அம்மா வள்ளி நாயகா, போயிட்டுமா சாந்தி.
நாரத முனியே போயிட்டு வாங்க.